10 வருஷத்துல 1 கோடி ரூபாய் சேர்க்கணுமா? SIPல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏர்லி ரிட்டைர்மெண்ட் வாங்கிட்டு லைஃப் என்ஜாய் பண்ணணுமா? SIPல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஃபைனான்சியல் ஃப்ரீடம் நோக்கிய பயணம் உங்களுடையதாக இருந்தால் SIPல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஜாப் இன்செக்யூரிட்டியை பார்த்து பயம் எல்லாம் வாழணுமா? SIPல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி திரும்பின பக்கம்லாம் SIP பற்றி ஏதோ ஒரு விஷயம் நம்ம காதுல விழுந்துட்டே இருக்கு. இது ஒரு நல்ல விஷயம், அவசியமானதும் கூட. ஸோ SIP மூலமா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அடிப்படை விஷயத்தை தாண்டி சில நுணுக்கமான விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு நுணுக்கமான விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு தான் இந்த வீடியோ. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னா நான் Demat மூலமா இன்வெஸ்ட் பண்ணணுமா இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கான பிரத்யேக ஆப் மூலமா இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ண போறேனா இல்ல ஸ்டாக் பரிவர்த்தனை, ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இல்ல ஸ்டாக் ட்ரேடிங்ல நான் ஈடுபட போறேனா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்டாக் ட்ரேடிங் பற்றிய சிந்தனைகள் இப்போதைக்கு எனக்கு இல்ல. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் தான் என்னுடைய தேவை அப்படின்னா நம்ம Demat ஓப்பன் பண்ண தேவையில்ல. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கான பிரத்யேக ஆப் மூலமா பண்றது தான் நம்மளுக்கு ஈஸியஸ்ட் வே. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா Demat மூலமா நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது முதல்ல AMC இல்லைன்னா ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் வருடா வருடம் ஒரு தொகை வந்து கட்டணமாக கழிக்கப்படும். இதை நம்ம ஆப் மூலமா பண்ணும்போது தவிர்க்கலாம். ரெண்டாவது, Demat மூலமா பண்ணும்போது ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் வந்து பொதுவாக ஆஃபர் செய்யப்படும். இதே நம்ம ஆப் மூலமா பண்ணும்போது டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கும் டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கும் உண்டான டிஃபரன்ஸ் அப்படின்றது என்னன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரெகுலர் ஃபண்ட்ஸ்ல அதிகமா இருக்கும், டைரக்ட் ஃபண்ட்ஸ்ல கம்மியா இருக்கும். ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்பென்சஸ் தவிர்க்கலாம் அப்படின்னும் போது நம்ம வந்து டிமேட்டை தவிர்த்துட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கான பிரத்யேக ஆப் மூலமா இன்வெஸ்ட் பண்றது நல்லது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கான பிரத்யேக ஆப் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா குவேரா, IND மணி, க்ரோ, காயின் இதெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கான பிரத்யேக ஆப். Demat அப்படின்னும் போது ICICI direct, HDFC securities, Upstox இதெல்லாம் Demat வரிசையில் வரும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும்தான் உங்களுடைய தேவை அப்படின்னும் போது நீங்க வந்து ஆப் மூலமா பண்றது தான் உங்களுக்கு உகந்ததா இருக்கும். டிமேட்டை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். ஸோ இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா எங்களுக்கு கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க, அதுக்கான பதிலை நாங்க சொல்றோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.